வணக்கம். இலந்தை பழம் பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இலந்தை பழம் அதிக ஊட்டச்சத்து கொண்டது. இந்த பழத்தின் விலை மிக குறைவு என்பதால் ஏழைகளின் பழம் என்று அழைக்கலாம். இது இனிப்பு கலந்த புளிப்பு சுவையுடன் இருப்பதால் நினைத்தாலே நாவில் உமிழ்நீர் சுரக்கும். இதன் காய் பச்சை நிறத்திலும் பழம் சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இதன் பிறப்பிடம் சீனா என்றாலும் இந்தியாவில் பல ஆயிரம் ஆண்டிற்கு முன்பே இருந்துள்ளது. இதன் வேர், இலை, பட்டை அனைத்துமே மருந்தாக பயன்படுகின்றது. இந்த பழத்தில் A, C, B3, B6 வைட்டமின்களும் இரும்பு, தாமிரம், கால்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸ், பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புகளும் கார்போஹைட்ரேட் மற்றும் புரதமும் உள்ளது. இரவில் தூக்கம் வராமல் தவிப்பவர்களுக்கு இது சிறந்த மருந்தாகும். இதை சாப்பிடுவதால் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி அதிகரித்து இரத்த ஓட்டம் சீராகும். எலும்பு தேய்மானம் மற்றும் குடல் பகுதியில் புற்றுநோய் வராமல் தடுக்கின்றது. நோய் தடுப்பாற்றல் அதிகரிக்கின்றது. உடல் சூட்டை போக்கி குளிர்ச்சியை தருகின்றது. பேருந்தில் செல்லும் பொழுது சிலருக்கு வாந்தி, தலை சுற்றல் வரும். இதை தவிர்க்க இலந்தை பழம் சாப்பிடுவதால் உடல் வலியும் நீங்கும். மேலும் ஆப்பிள், திராட்சையை விட அதிக சத்துக்கள் உடைய இலந்தை பழங்கள் கிடைக்கும் காலத்தில் அளவோடு சாப்பிடலாம். நன்றி.